ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இது பத்ரகாளி ஆன்மீக பயிற்சி மையம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு முக்கியமான வசிய பொருள், வேப்ப மரத்தில் இருக்கிற ஒட்டு, அதாவது வேப்ப மரத்து புல்லுருவி, புல்லுருவின்னு சொல்லுவாங்க, ஒட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ம ஒரு மாதிரி மலை மாதிரி இருக்குது. அது மேலே ஏறுறோம். இந்த மரத்தை பிடிச்சிட்டு தான் ஏறணும். ஸோ இதுதான் அந்த வேப்ப மரம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அது மாங்காய் மரம் இருக்குது, மாமரம். அது ரெண்டு தோல் இது சேர்ந்து இதில் ஒட்டு இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன், கொஞ்சம் உத்து பாருங்கள். இது மா இது வந்து வேப்ப மரம் தெரியுதுங்களா? வேப்ப இலை. இதில் இருக்கிற ஒரு கிளை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வேப்ப மரத்தில் வேறு ஒரு இதுவாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது வந்து வசியத்துக்கு வந்து பயங்கரமாக வேலை செய்யும். அது தெரியுதுங்களா? இது வந்து மா இலை மாதிரி இருக்கும். அந்த பாரு பக்கத்தில் இருக்கிறது இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மா இலை. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மெல்லிசாக இருக்குது பாருங்கள். இதுதான் வேப்ப மரத்து புல்லுருவி. இது வந்து வசியத்துக்கு வந்து அவ்வளோ பவராக வேலை செய்யும். ஒட்டுண்ணி புல்லுருவி அப்படின்னு பாருங்கள். இது வந்து வேப்ப மரம் நல்லா தெரியுது உங்களுக்கு? வேப்ப மரத்தோடைய இது அதோட ஒரு கிளை இப்படி போகுது பாருங்கள். உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அது இருக்கு பாருங்கள். இந்த கிளையில் அது மேலே இருக்கு பாருங்கள். இதுலேருந்து தான் அது இது இருக்குது பார்த்தீங்களா மேலே. இது நல்லா ஜூம் பண்ணியே காட்டுறேன் பாருங்கள். அதுலேருந்து வருது பார்த்தீங்களா. இதுதான் வந்து வேப்ப மரத்து புல்லுருவி அல்லது வேப்ப மரத்து ஒட்டுன்னு சொல்லுவாங்க. அதை பார்த்தீங்களா, அதை ஜாயிண்ட்டு தெரியுது பாருங்கள். வேப்ப மரத்துலேருந்து தான் வருது. இந்த சைடில் இது மாங்காய் மரம், அது கிடையாது. இது வேப்ப மரத்துலேருந்து வர்றது. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பக்கத்தில் மாங்காய் மரம் இருக்குது. மாங்காய் மரத்தோட இலை வந்து லென்த்து லென்த்தாக நீட் நீட்டாக நல்லா பட்டை அகலமாக இருக்கும். இது வந்து வேப்ப மரம். ஸோ இது வந்து புளிய இது மாங்காய் மரம். ஸோ இதோட இலையை பார்க்குறீங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற அந்த ஒட்டோட இலை பாருங்கள். இதோ பாருங்கள், தெரியுதுங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா விடிய காலையில் எடுத்தது. ஆறு மணிக்குள்ளே சூரிய உதயத்துக்கு முன்னாடி காப்பு கட்டி எடுக்கணும். நான் ஒரே ஆள் தான் இதை வீடியோ எடுத்தே எடுக்கணும். நான் மேலே ஏறும்போது வீடியோ எடுக்க முடியல, எடுக்க முடியாது. அது அது மேலே இருக்க பூ பார்த்தீங்களா, ஒரு மாதிரி எல்லோ கலராக இருக்கு பாருங்கள். இதுதான் இந்த ஒட்டில் வரக்கூடிய பூ. இதெல்லாம் போட்டு ம நம்ம மைய அரைச்சோன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மலை பிரதேசம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இங்கேயே கிணறு வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மலை அடிவாரங்களில் தான் அதிகபட்சமாக இது நல்லா இதுவாக வரும். இது பார்த்தீங்கன்னா மலை தெரியுதா? ஸோ இப்போ நான் மேலே ஏறி எடுக்க போகிறேன். நான் ஏன் எடுக்கும்போது வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா நானே பிடிச்சிட்டு தான் எடுக்கணும். இந்த கிணறு இருக்குது. எடுத்ததுக்கப்புறமா இந்த வீடியோவை நம்ம என்ன பண்ணலான்னா கண்டினியூ பண்ணலாம். எடுத்து சொல்கிறது பாருங்கள், வேப்ப மரம். இதுக்கப்புறமா எடுத்துகிட்டு நம்ம இந்த வழியாக கீழே தான் போகணும். நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எடுத்துட்டோம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதை எடுத்துகிட்டு அந்த புல்லுருவியை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இது வந்து ஏதோ தெரியுதுங்களா? அந்த வீடியோவில் அது மரத்தில் இருக்கும்போதே இருந்து காட்டணும் இல்லையா, அந்த பூ தெரியுது பாருங்கள், எல்லோ கலராக இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் வந்து வேப்ப மரத்து புல்லுருவி. இதை பாருங்கள், இது நான் ஃபுல்லாக அந்த கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். எடுத்ததை வந்து உங்களுக்கு அந்த ஒரு பையில் எடுத்து போட்டிருக்கேன். இலையை தனியாக தண்டு தனியாக எடுத்திருக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதை பாருங்கள், இதுதான் வந்து வேப்ப மரத்து புல்லுருவி. இதை வச்சு இதை வந்து ஒரு தீச்சட்டியில் போட்டு கருக்கிறதுக்கப்புறமா பா எடுக்கணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இது காலையில் ஆறு மணிக்குள்ளே அஞ்சு மணிக்கே நாங்கள் போயிட்டோம். ஒரு அஞ்சரை அஞ்சரை முக்காக்கெலாம் ஒரு வெளிச்சமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அதை காப்பு கட்டி, அந்த காப்பு கட்டுறதுக்கு அதை வந்து உயிர் சாப நிவர்த்தி கொடுக்கணும். ஓ மூலி உயிர் மூலி சர்வ மூலி உன்னுயிர் உன்னுடல் இருக்க கடுவா சுவாக. இதுதான் வந்து அந்த சாப நிவர்த்தி மந்திரம். அப்புறம் காப்பு கட்டி இதை, அதாவது மஞ்சள் கயிறு எப்படி தாலி கட்டி எடுக்கணுமோ அதே மாதிரி கட்டி ஒரு எலுமிச்சம்பழம் பலி கொடுத்து எடுக்கணும். இதில் இலை மட்டும் நம்ம பிரித்து போட்டுக்கிறோம், ஏன்னா இதை மையாக கரைக்கிறதுக்கு அது தேவைப்படும். ஸோ இதுதான் வந்து வேப்ப மரத்து புல்லுருவி வந்து நம்ம எடுத்து சேஃப்டி பண்ணி வச்சுக்கிறோம். இது வந்து குரு ஓர சுக்கிர ஓரையில் எடுக்கிறது நல்லது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பூ இருக்கு பாருங்கள். இதெல்லாம் வசியத்துக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். இது மாதிரி ஆண் பெண் வசியம், கணவன் மனைவி கிட்ட பேசாமல் இருக்காங்க, மனைவி கணவன்கிட்ட பேசாமல் இருக்கிறதுக்கு பயன்படும். வேணுன்றவங்க இதை வாங்கி பயன்பெறலாம். நன்றி. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் பத்ரகாளி.